ஸ்ரீ அவங்காளியம்மன் ஆலயம் கோயில் நிர்வாகம் சார்பாக இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் வந்து சமர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அவங்காளியம்மன் ஆலய கோயில் நிர்வாகிகள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து மறக்காமல் கடைசி வரையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு வந்து பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து நம்ம ஃபேமஸ் ஆகணும், இந்தியா அளவில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மனுடைய சக்தியை வந்து நாலு பேர் தெரிஞ்சுக்கக்கூடிய விதத்தை வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைலில் மேப் இருக்கும், கூகுள் மேப் வந்து இருக்கும். அந்த மேப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்தியன் மேப் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் வந்து நீங்கள் தமிழ்நாடு திருப்பத்தூர் மாவட்டம் வந்து போங்க. ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி வந்து ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய நிர்வாகம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயில் இருக்கக்கூடிய ஆலயம் வந்து இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஜூம் பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே ஸ்ட்ரீன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதுதான் நம்மளுடைய டெம்பிள். ஸோ கரெக்டாக அதை அந்த ஸ்ட்ரீன்றதை கிளிக் பண்ணிங்கனாவே ஸ்ரீ அவங்காளியம்மன் ஆலயம் அப்படின்ற லொக்கேஷன் கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ கோயில் வந்து நம்ம எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து நம்மளுக்கு தெளிவாக ஷோ ஆகும். இந்த ஸ்ரீயை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்மளுடைய ஆலயம் சார்பாக உற்சவர்லேருந்து மூலவர்லேருந்து எல்லா ஃபோட்டோஸும் வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து போங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் மே மேலே வந்து மூவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரேட் அண்ட் ரிவ்யூன்னு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ரேட் அண்ட் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஃபைவ் ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து நம்ம வந்து ஃபைவ் ஸ்டாரை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபைவ் ஸ்டாரை வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள், உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து தமிழ்லையும் சரி ஆங்கிலத்துலேயும் சரி நீங்கள் வந்து கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இல்லை ஃபோட்டோஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் அப்லோட் பண்ணாலும் நம்ம கோயில் சம்மந்தமான பதிவுகளை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த அம்மன், இந்த அவங்காளி அம்மனுடைய சக்தியை பற்றியும் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளை பற்றியும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து இந்த கமெண்டில் வந்து ஆங்கிலத்துலேயும் சரி தமிழ்லையும் சரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே போஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து போஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்து போஸ்ட்டுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய கருத்து, உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங் வந்து இந்த ஆலயம் சார்பாக வந்து பதிவாயிடும். சரிங்களா? ஆன்லைனில் பதிவாயிடும். இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் இதை வந்து க்ளோஸ் பட்டனை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பழையபடிக்கு வந்து மூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் நம்மளுடைய கோயில் வளர்ச்சிக்காகவும் இந்த கோயிலை பற்றின கருத்துக்களை நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களையும் நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருமே இந்த ரேட்டிங்ஸ் உங்களுக்கு நான் வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்கேன்னா எனக்கு இந்த ஆலயத்தை பற்றியும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய சக்தியை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் இந்த ரேட்டிங் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து அது ரேட்டிங்காக வந்து அந்த ஃபைவ் ஸ்டாரில் என்ன ரேட்டிங் கொடுக்குறீங்களோ அதை வந்து கொடுத்துட்டு கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இது மறக்காமல் நிர்வாகிகள், நிர்வாக உறுப்பினர்கள் கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே அந்த ரேட்டிங் வந்து கொடுங்க.
பொதுமக்கள் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அந்த அதை வந்து ரேட்டிங்காக வந்து கொடுக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலும் வந்து இருக்குது, சரிங்களா? யூடியூப் சேனல் ஸ்ரீ அவங்காளியம்மன் ஆலயம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நம்ம யூடியூப்பும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த யூடியூபுக்கும் உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. கண்டிப்பாக நம்ம மேன்மேலும் நம்ம பல்வேறு நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து வீடியோக்கள் மூலிமா நம்ம ஷேர் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.